இது அத்தியாயம் 4, ஞான கர்ம சந்நியாச யோகம். கிம் கர்ம கிம கர்மேதி கவயோப்யத்ர மோகிதாः தத்தே கர்ம பிரவக்ஷ்யாமி யஜ்ஞாத்வா மோக்ஷசே சுபாத். கர்மபலாசங்கம் நித்யதிருப்தோ நிராச்ரயः கர்மண்யபி பிரவர்த்தோபி நைவ கிஞ்சித் கரோதி சஹ.
தம்பி சிவகுமார் அவர்கள் இதற்காக, இந்த நிகழ்ச்சிக்காக கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அவர்கள் இதற்காக பணி செய்திருக்கிறார்கள். அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் ஒரு சிறப்பான சேவையை செய்து வருகிறது. அதாவது ஸ்ரீமத் பகவத்கீதை என்றால் என்ன அப்படி என்று தெரியாதவர்கள் கொஞ்சம் ஒரு 80% மக்கள் இருப்பார்கள். சனாதன தர்மத்தை சார்ந்தவர்கள், இந்துக்கள் என்று பெருமைப்பட பேசுபவர்கள். ஆனால் ஸ்ரீமத் பகவத்கீதை தெரியாமல் இருக்கின்ற மக்கள் ஏராளமாக 80 விழுக்காடு இருக்கிறார்கள். காரணம் என்ன? அது நாம் நம்முடைய தலைமுறையினருக்கு சொல்லிக் கொடுக்காத காரணம். இத்தகைய நிலை இன்னும் போய்க்கொண்டே இருந்தால் ஸ்ரீமத் பகவத்கீதை அப்படி என்றால் என்ன, அது என்ன, அது நடமாடக்கூடியதா, உணவு உண்ணக்கூடியதா என்று கூட நாம் கேட்போம். அது மாதிரி ஆகி போய்விடும். ஆகவே அறம் வளர்த்த நாயகி சேவா மையம் இதை எல்லோருடைய மத்தியிலும் கொண்டு செல்ல வேண்டும். பெரிய பண்டிதர்கள் படித்தவர்களில் இருந்து பாமரர்கள் படிக்காதவர்கள் வரை, பெரிய நகரத்து வாசிகளிலிருந்து கிராமவாசிகளாக இருப்பவர்கள், அன்றாடம் உழைத்து உழைத்து நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்த பாடுபடுபவர்கள், இன்னோரென்ன நிலையிலே எல்லா மக்களும் எல்லோரும் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு பெரிய நோக்கு. இன்றைக்கு ஜெயந்தி விழா அப்படி என்று சொன்னால் 1162வது கீதா ஜெயந்தி விழா அப்படி என்று சொல்லி பாருங்கள், தமிழ்நாடு முழுவதும் இந்த நேரத்திலே 4 மணியிலிருந்து 6 மணி வரை இது மாதிரி ஏராளமான பேர்கள் நாம் இப்பொழுது ஸ்ரீமத் பகவத்கீதையிலிருந்து 4வது அத்தியாயத்திலிருந்து ஸ்லோகங்களை சொன்னோம் அல்லவா, வசனங்களை சொன்னோம் அல்லவா, அது மாதிரி சொல்லுகிறார்கள். எவ்வளவு பெரிய விழிப்புணர்வு பாருங்கள். ஒரே காலகட்டத்தில் ஒரு நேரத்தில் ஒருமித்து நாம் ஒருமிப்பது என்பதே மிகப்பெரிய வல்லமை. இவ்வளவு பேர்கள் நான் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். பல கிராமங்களிலிருந்து இதுவரை இங்கு வராத சகோதரிகள் சகோதரர்கள் வந்திருக்கிறார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. நாம் இப்படி நம்மை பற்றி உணர்ந்து நாம் செயல்படுகின்ற பொழுது அல்லது இணைகிற பொழுது, ஒன்று சேருகின்ற பொழுது ஒரு சக்தி, மின் ஆற்றல், அதைவிட பன்மடங்கு கூடிய ஒரு ஆற்றல் நமக்கு உண்டாகிறது. இப்பொழுது நமக்கெல்லாம் ஒரு சக்தி பிறக்கிறது அல்லவா? உங்களுக்கெல்லாம் ஒரு சக்தி பிறக்கிறது. என்ன சக்தி? ஒரு சனாதன சக்தி, ஒரு சன்மார்க்க சக்தி, ஒரு அறத்தினுடைய சக்தி உங்களுக்கெல்லாம் தோன்றுகிறது என்று நினைக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் அந்த சக்தி நாம் ஒன்றுபட்டால் உண்டாகும், அதில் சந்தேகமே இல்லை. சாதாரணமாக ஸ்ரீமத் பகவத்கீதை அது ஒரு கொலை நூல் என்று சொல்வார்கள். ஒரு போர்க்களத்திலே நீங்கள் அதை படிக்கக்கூடாது அப்படி சொல்வார்கள். படிக்கக்கூடாது என்று சொன்னால் மட்டும் போதாது, வீட்டில் கூட வைத்திருக்க கூடாது என்று சொல்வார்கள். அப்படியெல்லாம் ஸ்ரீமத் பகவத்கீதையை எவ்வளவு ஏளனம் செய்ய முடியுமோ அவ்வளவு பிரச்சாரம் செய்கிறார்கள். அதையும் நாம் நம்பிக்கொண்டு ஸ்ரீமத் பகவத்கீதையா படிக்காதே, அப்படி தெரியாமல் வாங்கிவிட்டாயா ஒரு மூலையிலே அதை ஒதுக்கி வைத்து விடு, அதை படிக்கக்கூடாது. என்ன காரணம்? போர்க்களத்தில் சொன்னது. இருபெரும் போர்கள், இருபெரும் படை நிற்கின்ற அந்த போர்க்களத்திலே, போர்க்களத்தின் மத்தியிலே கண்ணன் சொன்னார். அதை நாம் படித்தோம் என்றால், கேட்டோம் என்றால், வீட்டிலே அந்த புத்தகத்தை வைத்திருந்தோம் என்று சொன்னால் நாமும் இரண்டு பட்டு விடுவோம், போர் வந்துவிடும், தானாகவே வந்துவிடும். அதுவும் கண்ணன் அங்கு வந்துவிட்டால் போர் உண்டு, நிச்சயமாக உண்டு. நீ பாரத அமரில் யாவரையும் நீராக்கி பூவாரம் தீர்க்க புரிந்தாய் புயல் வண்ணா, கோபாலா போரேரே கோவிந்தா, நீ அன்றி மாபாரதம் அகற்ற மற்ற யார்கொல் வல்லாரோ. வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்லுகிறார், சகாதேவன் சொல்கிறான், கண்ணா நீ இருக்கின்ற காரணத்தினால் போர் வரும். அப்பொழுது அந்த விஷயத்தை சொன்னால் போர் வரும் என்று சொன்னால் யாரும் பயந்து என்ன செய்ய மாட்டார்கள். நமக்குள் சண்டை வராவிட்டாலும் அண்டை வீட்டுக்காரரோடு சண்டை வரும், அது இல்லாவிட்டாலும் ஊர்க்காரர்களோடு சண்டை வரும். இப்படி நம்மை ஏமாற்றி விட்டார்கள். ஸ்ரீமத் பகவத்கீதை என்று சொன்னால் வேதத்தினுடைய சாரம், வேதங்களினுடைய சாரம் உபனிஷத்துக்கள், உபனிஷத்துக்களுடைய சாரம் பிரம்மசூத்திரம், பிரம்மசூத்திரத்தினுடைய சாரம் மிக லகுவாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே நமக்கு தெளிவாக எடுத்து இயம்பியிருக்கிறார் வியாச பகவான். அந்த வியாச பகவான் கொடுத்திருக்கின்ற அந்த சாராம்சமான தத்துவார்த்தமான வாழ்வியல் தர்மத்தை சொல்லக்கூடிய, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வதற்கான வழியை சொல்லக்கூடிய, வாழ்ந்து நீ விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த முடிந்த முடிவை சொல்லக்கூடிய அந்த மகா பொக்கிஷத்தை நாம் மகாபாரதத்தை படிக்கக்கூடாது, அதன் மத்திய பகுதியிலே இருக்கின்ற ஸ்ரீமத் பாகவதத்தை தொடக்கூட செய்யக்கூடாது என்றெல்லாம் விளம்பரம் செய்து நாமெல்லாம் குறுகி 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 கூனி கூனி அறிவின்மையால் நாம் என்ன ரொம்ப குட்டிச்சுவராய் போய்விட்டோம். அதை எடுத்து நிமிர்த்துவதற்காக நம்முடைய பொக்கிஷமாகிய நம்முடைய தத்துவ விளக்கத்தை சொல்லக்கூடிய ஸ்ரீமத் பகவத்கீதையை நிலைநாட்ட வேண்டும். எல்லா மக்களும் தெரிந்திருக்க வேண்டும், எல்லோரும் தெரிந்திருக்க வேண்டும். அதனுடைய ஒரு வசனம் தெரிந்தால் போதும், அஞ்ஞானத்தில் இருந்து விடுபட்டு விடலாம். அதில் இருக்கின்ற ஒரு வாக்கியம் தெரிந்தால் போதும், நாம் பரகதி அடைந்து விடலாம். அதை நாம் உணர்ந்தால் போதும், நாமே கடவுளாகி விடலாம். அதைத்தானே பகவான் நமக்கு சொல்லுகிறார் இல்லையா? அதனால் தான் உபனிஷத்துக்களெல்லாம் பசுக்கள், அதில் பால் கறப்பவன் கண்ணன், அதில் கன்றாக இருந்து அந்த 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 பால் தனத்தை முட்டி கொடுப்பவன் கன்றுக்குட்டி பார்த்தன். அந்த அர்ஜுனன் கறந்த பால் கீதை, ஸ்ரீமத் பகவத்கீதை என்று சொல்லுகின்ற ஞானாமிர்தம். அதை பருகுகிறவர்கள் ஞானவான்கள். இதுதானே உண்மை. ஆகவே இந்த மிக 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 மேலான நம்மை மனிதனை மனிதனாக்கி, மனிதனை தெய்வமாக்கி, தெய்வத்தோடு இரண்டர கலக்கச் செய்கின்ற சாயுஜ்ய நிலையை கொடுக்கக்கூடிய, அந்த ஈஸ்வர சாட்சாத்காரத்தை கொடுக்கக்கூடிய, துவைதம் இல்லை அத்வைதம் என்று சொல்லி நம்மையெல்லாம் கடைத்தேற்ற இருக்கின்ற, நமக்கு கதிபெற உதவுகின்ற அந்த கீதா, ஸ்ரீமத் பகவத்கீதை. வெறும் கீதா சொல்லக்கூடாது, ஸ்ரீமத் பகவத்கீதை. அந்த புனிதமான பொக்கிஷத்தை தினம் தினமும் படிக்க வேண்டும். தினம் தினமும் அதில் இருக்கின்ற வாக்கியங்களுக்கு ஏற்ப நாம் நம்முடைய வாழ்க்கையில் அனுபூதியை கொண்டு அதை அனுபவித்து அனுபவித்து அதிலே நாம் ஊறி திளைக்க வேண்டும். அதற்கு அறம் வளர்த்த நாயகி சேவை மையம் ரொம்ப அற்புதமாக செய்கிறார்கள். இதற்கு முன்பு எத்தனையோ நல்ல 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 திட்டங்களோடு நல்ல நல்ல இயக்கங்கள் வந்தன. ஆனால் இந்த இயக்கத்தில் பாருங்கள், அவர்கள் வளர்ந்து கொண்டே வருகிறார்கள். இங்கு தலைவர் அவர்கள் சொன்னார்கள், சென்னையில்தான் இந்த நிகழ்வுகளெல்லாம் நடந்தது. இப்பொழுது பரவலாக 23 மாவட்டங்களிலே நம்முடைய சிவகுமார் தம்பியைப் போல அந்த முழு நேர ஊழியர்களை நியமித்து அவர்களுக்கு வேண்டிய தேவைகளை பூர்த்தி செய்து, அது முக்கியம், அவர்களுக்கு வேண்டிய அந்த தேவைகளை பூர்த்தி செய்து அவர்களை நடமாட விட்டு நானிலத்தில் அவர்கள் நற்பயிரை விளைவிக்க வைத்து வீடு வீடாக கிராமம் கிராமமாக செல்லுங்கள், நம்முடைய பொக்கிஷங்களை எடுத்து எடுத்து வாரி வழங்குங்கள். இல்லையா? தந்தை வறுமைப்பட்டார், அதற்கு தந்தைக்கு தந்தை வறுமைப்பட்டார், அந்த பாட்டன் வறுமைப்பட்டார், முப்பாட்டன் வறுமைப்பட்டார், என்னிடம் ஒன்றுமில்லை, வறுமையான குடும்பம் என்று நினைத்தார்கள். அப்பா, நீ வறுமையானவன் அல்ல, நீ வசதி படைத்தவன், உன்னிடம் இருக்கின்ற செல்வம் இந்த உலகத்துக்கே வழிகாட்டும், அப்படிப்பட்ட செல்வம் இருக்கிறது. எங்கே சுவாமி இருக்கிறது? உன் வீட்டை நீ கொஞ்சம் ஒரு 4 அடி அகழ்ந்து பார், அங்கே உன் பாட்டனுக்கு பாட்டன் பாட்டனுக்கு பாட்டன் தேடி வைத்த செல்வம் அங்கு இருக்கிறது. போ, வீட்டிற்கு போ, உள்ளே போ, வீட்டின் உள்ளே போ, வீட்டின் உள்ளே போ, உன் உள்ளே போ, வீட்டின் உள்ளே போ, அங்கே நீ தேடு தேடு, வெறும் 4 அடிதான், நீ தோண்டு, அதை நீ அகழ்ந்து பார், அங்கு இருக்கின்ற பெட்டகம் அது என்ன என்று பார். ஓ, எடுக்க எடுக்க குறையாத செல்வம் அங்கே இருக்கிறது. நீ அதன் மீது பாயை விரித்து போட்டு, பகவானே எனக்கு குடிக்க கஞ்சி இல்லையே, இன்று பட்டினியா இருக்கிறேனே என்று நீ ஏங்குகிறாய். தோண்டிப்பார். அங்கே பார்த்தான், ஆ, அப்படியே பொன் பெட்டகம். திறந்து பார்த்தான், அவ்வளவும் வைரம், வைடூரியம், மாணிக்கம், கோமேதகம், புஷ்பராகம், நவரத்தினங்கள், விலைமதிக்க முடியாத முத்துக்கள் இல்லையா, அவ்வளவு இருக்கிறது. அதுபோல நாமெல்லாம் அஞ்ஞானிகள் என்று சொன்னால் கேட்டுக்கொள்வோம், நாமெல்லாம் பாவிகள் என்று சொன்னால் ஆமாப்பா பாவிகள் தான் என்று சொல்லி போவோம். நம்மிடம் இருக்கின்ற சொத்து நமக்கு தெரிந்தது என்று சொன்னால் நான் ஏழை, பரம ஏழை, அன்றாடம் காய்ச்சி அன்றாடம் குடிப்பதற்கு கஞ்சி இல்லை என்று சொல்ல வேண்டுமா? நம்மோடு இருக்கிறது அந்த செல்வம், நம் வீட்டில் இருக்கிறது, நம் வீட்டை அகழ்ந்து பார்த்தால் இருக்கிறது. அப்படிப்பட்ட மேலான பொக்கிஷமாகிய இந்த செல்வத்தை நமக்கெல்லாம் உணர்த்துவதற்காக இந்த மையம் செயல்படுகிறது. இந்த மையம், அதாவது இந்த சேவை மையம், நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர வேண்டும். எல்லோருக்கும் இன்பத்தை கொடுக்கக்கூடிய இயல்பான அந்த சேவைகளை எல்லாம் செய்ய வேண்டும். வீடுகள் தோறும், கிராமங்கள் தோறும், எல்லா பள்ளிகளிலும், எல்லா விதமான நம்முடைய கலை நிகழ்வுகள் நடக்கக்கூடிய இடங்களிலும், எல்லா ஆசிரமங்களிலும் இந்த ஸ்ரீமத் பகவத்கீதை அதனுடைய அந்த வேதம் ஓதப்பட வேண்டும். எல்லா பிள்ளைகளும் இந்த வேதத்தை படிக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நேரம் அதிகமாகிவிட்டது, காலம் மிக மிக முக்கியம். நீங்களெல்லாம் எல்லோரும் அங்காங்கே இருந்து வந்திருக்கிறீர்கள். ஆகவே நிறைவு செய்வோம். எல்லோரும் இன்புற்று இருப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்ற நிலையிலே எல்லோரும் வாழ வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? ஒருங்கிணை வேண்டும். வீட்டிலே முடங்கி நம்முடைய வாழ்வு உண்டு நாம் உண்டு என்று சொல்லி அங்கேயே நம்முடைய வாழ்க்கையை முடித்து விடக்கூடாது. கொஞ்சம் புறம் பார்த்தால், கொஞ்சம் வெளியே பார்த்தோம் என்று சொன்னால், ஆன்மீக சத்சங்கங்களிலே கலந்தோம் என்று சொன்னால் நமக்கும் நல்ல விடுதலை கிடைக்கும், பேறு கிடைக்கும், அதில் நாட்டம் வரும். சத்சங்கம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம். அப்படிப்பட்ட சத்சங்கத்திலே வந்திருக்கிற எல்லோரும் எல்லா நலமும் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் பெற்று அறவாழ்வு வாழ்ந்து இறைநாமம் மறவாமல் வேதத்தை மறவாமல் ஸ்ரீமத் பகவத்கீதையினுடைய ஸ்லோகங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகமாவது படித்து நாம் நல்ல கதி அடைய வேண்டும். அதற்காக எல்லாம் வல்ல சத்குருநாதர் நமக்கு அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல பரம் ஆன்ம ஜோதியாக உங்களுள்ளே இருக்கின்ற அந்த ஒப்பற்ற அந்த பரம் உங்களுக்கு வழிகாட்டட்டும். என்னை அறியாமல் ஏது வகை உலகில் இல்லை, தன்னை அறிந்ததுண்டால் தலைவனை அறிவாய் மகனே என்று சொன்னார் ஐயா வைகுண்டர். கண்ணாலே மனக்கண்ணாலே காணுமப்பா வழியதுதான் என்று சொன்னார். அந்த வழியை காட்டுகின்ற வேதம், வேதத்தின் சாரம் அதுதான் ஸ்ரீமத் பகவத்கீதை. பகவத்கீதை, பகவத்கீதை. இன்றே உறுதி கொள்வோம். தினம் ஒரு வசனம் ஸ்ரீமத் பகவத்கீதையில் நான் படிப்பேன், அதை பொருளை உணர்வேன், தெரியாததை தெரிந்தவர்களிடம் கேட்டுக்கொள்வேன் என்று முடிவெடுப்போம். வாழ்வோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
Yogi Ramsuratkumar जय गुरु राया।